மகிழ்ச்சியான வணக்கம். நீங்கள் சரியான தருணத்தில் சரியான இடத்தில் உள்ளீர்கள். இந்த இனிய கப்பிள் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெங்தனிங் அஃபர்மேஷன் கேட்பதினால் உங்கள் வாழ்க்கை துணைவருடன் இருக்கும் அன்பு, புரிதல் மற்றும் உறவை மேலும் வலுப்படுத்தும். இதைத் தொடர்ந்து 48 நாள் கேளுங்கள். இதில் வரும் வாசகங்கள் யாவும் உங்களின் ஆழ்மனதை தூண்டி ஹாப்பி ஹார்மோன்ஸான ஆக்சிடோசின் அண்ட் டெஸ்டாஸ்ட்ரோன் சிக்ரீட் பண்ணும். இதனால் தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்படும். இந்த 10 நிமிட பதிவு உங்கள் வாழ்க்கையை வண்ண பூஞ்சோலையாக மாற்றும் தாரக மந்திரம். உங்களுக்குள் கோடி நட்சத்திரங்கள் பிரகாசிப்பது போல் வாழ்க்கை ஜொலிக்கும். இப்பொழுது ஒரு அமைதியான இடத்தில் நீங்களும் உங்கள் துணையும் இருக்கையில் நேர்முகமாக அமர்ந்து கைகளை கோர்த்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை அருகில் இல்லையில் அவர் எதிரில் இருப்பதாக மனதில் நினைத்து கொள்ளுங்கள். இருவரும் அவரவர்களை ஆனந்தமாக பார்த்து கொண்டே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். பின் நல்ல மெதுவாக ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து சீராக வெளியே விடுங்கள். இவ்வாறு 3 முறை ஒன்றாக செய்யுங்கள். நான் சொல்வதை இருவரும் இணைந்து என்னுடன் ஆழமாக அந்த உணர்வை உள்வாங்கி சொல்லுங்கள். இந்த அழகிய வாழ்க்கை பயணத்தில் எங்கள் இருவரையும் இணைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் வாழ்க்கை துணைவரின் நல்ல கருத்துகளுக்கும் உணர்வுகளுக்கும் நான் மதிப்பளிக்கிறேன். எங்கள் உறவு இருவருக்கும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருப்பதற்கு நன்றி. நாங்கள் இருவரும் ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படையாக எண்ணங்களை பகிர்கின்றோம். நாங்கள் எங்கள் தேவைகளையும் ஆசைகளையும் மகிழ்ச்சியாக நிறைவேற்றுகிறோம். எங்கள் உறவை வளமாக மாற்ற நாங்கள் எப்பொழுதும் தயார்.
எனக்காக அவரும் அவருக்காக நானும் வாழ்வதில் அளவிலா ஆனந்தம் அடைகிறோம். எங்கள் உறவில் எளிமையான மற்றும் நேர்மையான உரையாடல் இருக்கிறது. எங்களுக்குள் ஊடல் ஏற்பட்டாலும் அதை அன்றே கூடலாக மாற்றுவதில் இருவரும் முனைப்புடன் இருக்கிறோம். நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் தீரா காதல் கொண்டுள்ளோம். எங்களின் முழு அன்பையும் ஒருவருக்கொருவர் உளமாற பகிர்ந்து கொள்கிறோம். எங்கள் உறவு ஒவ்வொரு நாளும் புதிதாக மலர்கிறது. அவரின் சிரிப்பில் நான் மகிழ்வதும் என் சிரிப்பில் அவர் மகிழ்வதும் எங்களின் உறவை மேலும் பலப்படுத்துகிறது. நாங்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குகிறோம். என் கனவுகளை அவரும் அவர் கனவுகளை நானும் அன்போடு ஆதரிக்கிறோம். எங்கள் இருவரின் பிரச்சினைகளையும் நாங்கள் சேர்ந்து தீர்க்கிறோம். எங்கள் உறவின் ஒவ்வொரு கணமும் முக்கியமானது. என் பெற்றோரை அவரும் அவர் பெற்றோரை நானும் வேற்றுமை இல்லாமல் அக்கறையுடன் பார்க்கிறோம். என்னுள் அவரையும் அவருள் என்னையும் உணர்கிறேன். இப்படி ஒரு ஆத்மார்த்தமான துணையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி சொல்கிறேன். என் வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியே எனக்கு முதல் நோக்கம். என் வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியே எனக்கு முதல் நோக்கம். என் வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியே எனக்கு முதல் நோக்கம். சூப்பர். உங்களின் ஆழ்மனம் இப்போது ஒன்றோடு ஒன்றாக கலந்து இருக்கிறது. இந்த ஒரு தெய்வீக நிலையில் உங்கள் வாழ்க்கை துணையின் நலம் மற்றும் மகிழ்ச்சிக்காக நன்றி கூறுங்கள்.
பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுங்கள். உங்கள் இருவரின் எண்ணமும் சுவாசமும் ஒரே அலையில் இருக்கிறது. நன்கு ஆழமாக கவனியுங்கள். ஆழ்ந்த நிலையிலிருந்து இறங்கி மெதுவாக கண்களை திறந்து உங்கள் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். நான் சொல்லும் வார்த்தைகளை இருவரும் மனம் திறந்து ஒருவர் ஒருவரை நேராக கண்களை பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள். என் உயிர் உள்ளவரை நான் உன்னை நேசித்துக் கொண்டே இருப்பேன். எங்களின் உறவு அன்பாலும் புரிதலாலும் நிரம்பியுள்ளது. நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம், ஒன்றாக வெற்றி பெறுகிறோம். நாங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் மற்றவரிடத்தில் எங்களை விட்டு கொடுக்காமலும் மகிழ்வுடன் வாழ்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைந்ததற்கு நன்றி. இதை தொடர்ந்து 48 நாள் கேளுங்கள். இது உங்களுக்குள் நல்ல நெகிழ்வான மாற்றத்தை உண்டாக்குவதை உணர்வீங்கள். இந்த அஃபர்மேஷன் கேட்டு உங்களுக்குள் ஒரு சிறிய மேஜிக்காவது நடந்திருக்கும். அதை எங்களுக்கு காமெண்ட்ல சொல்லுங்க. Love you universe. Prabanja Kaaviyam, உங்கள் அன்பை வளர்க்கும் வழிகாட்டி.